ஸ்ரீ மாத்ரே நமக. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் நாலு மணி இருபது நிமிடத்திற்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நான் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த தேதி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது கோயில்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். மகர ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சின்னு பார்த்தோன்னா, ராகு பகவான் மகர ராசிக்கு மூணாம் வீட்டிலிருந்து ரெண்டாம் வீட்டிற்கும், கேது பகவான் ஒன்பதாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டிற்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. இதனால ராகு கேதுனால என்னென்ன மாதிரியான பலன்கள், ராகுனால என்னென்ன மாதிரி பலன்கள் ஏற்படும், கேதுவினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசிக்கு ராகு பகவான் மூணாம் வீடு என்று சொல்ற வலிமை ஸ்தானத்திலிருந்து இரண்டாம் வீடு என்று சொல்ற வாக்கு தனவர குடும்பஸ்தானத்தில் அமர்கிறார். ஏற்கனவே மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, அதுல பாத சனி நடந்துட்டு இருக்கு. அதே இடத்துல சனியும் ராகுவும் இப்போ இணைகிறார்கள். இந்த ரெண்டாம் வீட்டில் ராகு அமர்வதனால் வளர்ச்சி தான் ஏற்படும், நன்மைகள் தான் ஏற்படும். மகர ராசிக்கு எதிர்பாராத பணவரவு, முன்னேற்றம், வாழ்க்கைனா என்ன, மனிதர்கள்னா என்ன, நல்லது கெட்டதுன்னா என்ன, உண்மைனா என்ன, பண வரவுனா என்ன, யாரை நம்பணும் நம்பக்கூடாது, நாம் எப்படி முன்னேற்றத்தை அடையணும், எப்படி நம்ம வெற்றி பெறணும், நம்ம எப்படி படிப்படியாக நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஞாபக சக்தி மேலோங்கும், அவரோட திறமைகள், தொழில்நுட்ப அறிவு, டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள் மேலோங்கும். வேலை தேடி கொண்டிருக்கிறவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் திருமண தடைகள், சுப தடைகள், குழந்தை பாக்கிய தடை, இப்படி சுப காரியங்கள், சுப விஷயங்கள் தடைகள் எல்லாம் நீங்கி சுப காரியங்களை பெறுவார்கள். வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய யோகங்களை தரும். மகர ராசியை பொறுத்த மட்டும் ராகுவினால் நன்மைகள் இருக்கிறது, படிப்படியான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் இருக்கு. அதே போல கேதுனால என்னென்ன மாதிரியான பலன்கள் என்பதையும் பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த கேதுவோட பெயர்ச்சியினால் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்பதாம் இடம் சொல்ற பாக்கியஸ்தானத்திலிருந்து கேது பகவான் ஆயுள் ஆரோக்கியஸ்தானம் என்று சொல்லப்படுற அஷ்டமஸ்தானம் எட்டாம் வீட்டில் வந்து அமர்கிறார். பொதுவாக கேது வந்து எட்டில் அமர்ந்தால் அது ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம் என்ற வகையில் மறைவில் கேது வரும்போது சில உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே போல் மகர ராசிக்கு சுவாமி சனி பகவான் என்பதால் கேதுவினால் சிறு சிறு கெடுதல்கள் ஏற்படும். ஆனால் மகர ராசியை சேர்ந்தவர்கள் போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். ரோட்டில் சாலைகளை கடக்கும் போதோ ஒரு மாடிப்படியில் இறங்கும் போதோ, பள்ளமான இடங்கள் செல்லும் போதோ, கூரிய பொருட்களை கையாளும் போதோ, கண்ணாடி மற்றும் மின்சாரம் போன்ற உடையக்கூடிய பொருட்களை கையாளும் போதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியூர் வெளிநாடுகள் செல்லும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தொலைதூர பயணங்களில் உடல் ஆரோக்கியத்தை கவனமாக இருக்கணும். தோலில் சிறு அலர்ஜிகள், உடலில் உஷ்ணத்தன்மை ஏற்படும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பழங்கள், காய்கறிகள், கீரைகள் சாப்பிடணும். சாப்பிடக்கூடிய உணவு நல்ல சத்துள்ளதாக, சரிவீதம் உள்ளதாக நல்ல உணவுகளை சாப்பிடணும். கண்டதை சாப்பிட்டு உடம்பை கெடுத்து கொள்ளக்கூடாது. உடம்பு ஆரோக்கியத்துக்காக நாம் உண்ணுகிறோம், பசிக்காக உண்ணுகிறோம் என்பதுதான் இருக்கணும். ருசிக்காக உண்ணக்கூடாது. நல்ல ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமான சிந்தனையோடு இருந்தால் நன்மைகளை பெற முடியும். இந்த கேதுனால சிறு சிறு கெடுபலன்கள் மகர ராசிக்கு இருக்கு. அதனால பக்கத்தில் ஏதாவது விநாயகர் சன்னதி இருந்தாலோ அல்லது அந்த விநாயகர் கோயில் இருந்தாலோ அங்கே போய் விநாயகருக்கு தீபம் ஏற்றி விநாயகரை வணங்கி வருவது நன்மையை தரும். ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதார் மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரு ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.